ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம சமைக்கும் போது சில நேரம் பாத்திரங்களை நமக்கே தெரியாமல் அடி பிடிச்சிரும். டீயோ இல்லை பொரியலோ ஏதோ ஒன்று அடி பிடிச்சிரும். அப்புறம் அது கழுவுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்படுவோம். ரெண்டு நாள் மூணு நாள் ஊற வச்சாலும் அது போகாது. அதுக்காக தான் இந்த டிப்ஸு. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் பண்ணி பாருங்கள். இப்போ அடி பிடிச்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக சோப் பவுட்ரு இல்லாட்டி சோப் லிக்விடு இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஆப்ப சோடா அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு கேஸில் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு பார்த்தீங்கன்னா நுரை வரும். நுரை பின்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த அழுக்கெல்லாம் சேர்ந்து வரும். அப்புறம் விளக்கி பாருங்கள், ஈஸியாக இருக்கும் விளக்குறதுக்கு. இப்போ நான் இதில் விளக்கி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக அழுக்கு போயிடுச்சு. கஷ்டப்பட வேண்டியதே இல்லை விளக்குறதுக்கு. இப்போ நான் கழுகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாத்திரம் சூப்பராக மின்னும் பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக இதுக்கு அழுக்கெல்லாம் போயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. பாய்.